தனஸ்தானாதிபதி மற்றும் ஏழுக்குடைய கலத்திரகாரகன் இருவருமாக சேர்ந்து யோகாதிபதி சிம்மத்தினுடைய வீட்டில் இருக்கிறார், சூரியனுடைய வீட்டில். சார் வாழ்க்கையில் இதை விட ஒரு நல்ல நேரம்னு ஒன்று கிடையாது. ஏழுக்குடைய சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துல. சார் தனாதிபதி யோகாதிபதி வீட்டில் இருக்கும்போது தனம் எப்படி வரும்னே தெரியாது. பணம் பல வழிகள் வரும். என்னைக்கோ போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டு சார், அன்னைக்கு போட்ட முதல்ல இன்னைக்கு வேலை செய்யுது. இல்லை முதல்ல மாற்றிக்கிறதுக்கே ரெடியாக இருக்காதவங்க பிஸ்னஸ்க்காக எப்படி தன்னை அடாப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ ஆறாம் இடத்துல சூரிய புத பகவான் உச்சம் பெறுகிறார். அப்போ உங்களுக்கு உடனடியாக ஒரு அடுத்ததாக ஒன்று எட்டு கூடையவன் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். யாரு? செவ்வாய் பகவான். ஒன்று எட்டு கூடையவன் ஏழாம் வீட்டில் இருந்தால் என்ன ஆகும்? இப்போ ஃபாரி விஷயம் முக்கியமான விஷயத்துல கவனமாக இருக்கணும். என்ன? ரெண்டு ஏழு கூடிய சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் இருந்தாலும் சூரியனோடு சுக்கிரன், சுக்கிரன் அங்கே பகை பெற்று அமர்ந்திருக்கிறார். அப்ப பண வர உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த ஆவணி மாத பலன்களை நாம் ஆரம்பித்த இந்த நாளிலிருந்து மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் மனதில் தொற்றிக் கொண்டது என்னவென்றால், ஆவணி மாதத்திற்கு பண்டிகைக்கு குறைவா. ஆவணி தானே விநாயகர் சதுர்த்தியில ஆரம்பிச்சு அப்படியே ஆவணி மாதம் ஃபுல்லாக ஒரே செலிப்ரேஷன் தானே சார். எந்த மாதம் தான் சார் செலிப்ரேஷன் இல்லை? கரெக்டு தான். ஆவணி மாதத்திலே என்னென்ன கிரக பயிற்சிகள் எல்லாம் நமக்கு ஏற்படுகிறது என்று பார்க்கிறோம். அவ்வகையில முதல் பயிற்சியாக புத பகவான் நமக்கு சிம்மத்துக்கு வந்திருந்தார். ஆல்ரெடி நமக்கு வந்திருந்தார். புதாதித்ய யோகம்லாம் பேசியிருந்தோம். அந்த புதன் வந்து இப்போ எங்க போறாருன்னா கன்னிக்கு போயிட்டார், கன்னிக்கு போயிட்டார். அதே மாதிரி சுக்கிர பகவான் கடகத்துல இருந்தவர் இப்ப சிம்மத்துக்கு போயிட்டார். கன்னியில ஏற்கனவே இருந்த செவ்வாய் பகவான் இப்ப துலாத்துக்கு போயிட்டார். சரி, இதனால என்ன சார் ஆகும், என்ன நடக்கும் என்றால், இந்த புதன் இருக்கிறாரே, இவரை வந்து சூரிய நாராயணன், இந்த புதன் என்பது நாராயணனுடைய அம்சமாக கருதுகிறோம். அந்த நாராயணனோட அம்சமாக புதன் கருதுகிறார். புதனுடைய வீடு கன்னி என்னும் வீடு. இந்த கன்னிங்கிற வீட்டுல சூரியன் நுழைவது தான் நம்ம வந்து புரட்டாசி மாசம் என்று அழைக்கிறோம். இந்த புரட்டாசி ஃபுல்லா கன்னி மாதத்தில் சூரியன் இருக்கிறார். அந்த சூரியன் எங்கெங்க இருக்காரோ அதெல்லாம் ஃபேமஸ். கடகத்துல இருந்தா ஆடி மாசம், கன்னியில இருந்தா அது வந்து புரட்டாசி மாசம். ஸோ சூரிய நாராயண சுவாமியாக அவர் எழுந்தருளுகிறார். அப்போ புரட்டாசி மாசமும் இதுல வந்துருது இல்லையா? இந்த ஆவணி போறதுக்கு முன்னாடி இந்த ஆவணியில எது எதெல்லாம் நம்ம பண்ணோம்னா, இந்த அஞ்சு விஷயம் பண்ணுங்க சார், இந்த அஞ்சு விஷயம் பண்ணீங்கன்னா உங்க லைஃப் நல்லா இருக்கும், இந்த அஞ்சு விஷயம் தவிர்த்துருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குமுலேட்டிவான ஒரு டீட்டெயில்டு பதிவாக பார்ப்போம். ஏனென்றால் நிறைய பேருக்கு ஒன்று புரியுறது இல்லை. சார் என்ன சார் நேற்று நல்லா இருக்குங்கிறீங்க, இன்னைக்கு நல்லா இல்லைங்கிறீங்க, ஒண்ணுமே புரியலையே சார் என்று நினைப்பீர்கள். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், கிரகங்கள் மாறுதலுக்கு உட்பட்டது. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிரகமும் மாறுதலுக்கு உட்பட்டது. அவ்வகையிலே நாம் பார்க்கின்ற அத்தனை பதிவுகளுமே எதனை நோக்கியது என்றால் ஒவ்வொரு மாசத்தினுடைய ஒவ்வொரு கிரக பயிற்சிகளுடைய நகர்வை பொறுத்தது. அவ்வகையிலே இந்த புத பகவானுடைய கன்னிராசி பிரவேசமும், செவ்வாயினுடைய துலாம் ராசி பிரவேசமும், சுக்கிரனுடைய சிம்ம ராசி பிரவேசமும் என்னென்ன பலன்களை எந்தெந்த ராசிகளுக்கு, யார் யாரெல்லாம் குழந்தை பெற்றுக்க போறீங்க, யார் யாரெல்லாம் கல்யாணம் ஆக போகுது, யாரெல்லாம் ஃபாரின் போக போறீங்க, யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது சார், லாட்ரி யோகம் யாருக்கெல்லாம் வரும், டீட்டெயில்டாக பார்த்துடலாம்.
மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் என்னென்ன விஷயங்கள் கடைபிடிக்கணும், எந்தெந்த விஷயம் கடைபிடிக்க வேண்டாம் என்பதை நம்ம ஷார்ட்டாக பார்க்குறோம். அவ்வகையில் மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டு ஏழு கூடிய சுக்கிர பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். இது தனஸ்தானாதிபதி மற்றும் ஏழு கூடிய கலத்திரகாரகன் இருவருமாக சேர்ந்து யோகாதிபதி சிம்மத்தினுடைய வீட்டில் இருக்கிறார், சூரியனுடைய வீட்டில். சார், வாழ்க்கையில் இதை விட ஒரு நல்ல நேரம்னு ஒன்று கிடையாது. காரணம் என்றால் தனாதிபதி, தனத்தை தருபவர், பணத்தை தருபவர், ஏழாம் இடமாகப்பட்ட உறவுகளையும் ரொமான்ஸு, திருமண வாழ்க்கை, கூட்டாளி, கூட்டு தொழிலாளி இவர்களுக்கெல்லாம் கிடைக்கின்ற லாபங்கள் போன்றவற்றெல்லாம் ஐந்து கூடிய யோகஸ்தானத்திலே தருகிறார். ரெண்டு ஏழு கூடிய சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துல. சார், தனாதிபதி யோகாதிபதி வீட்டில் இருக்கும்போது தனம் எப்படி வரும்னே தெரியாது. பணம் பல வழிகள் வரும். என்னைக்கோ போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டு சார், அன்னைக்கு போட்ட முதல்ல இன்னைக்கு வேலை செய்யுது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம், பணம் ரொட்டேஷன் ஆகிற விஷயங்கள் எல்லாம், என்னென்னைக்கோ யார் யாருக்கோ நம்ம பதிஞ்ச விஷயங்கள் எல்லாம் இன்று அன்று விதைத்த விதை இன்று அறுவடை ஆகிறது அப்படிங்கிற மாதிரி. ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கணும், அதெல்லாம் இன்று நமக்கு ஒர்க் அவுட் ஆகக்கூடிய அம்சங்கள் எல்லாம் ஏற்படுகிறது. ரெண்டு ஏழு கூடிய இந்த சுக்கிர பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது. அதே நேரத்தில் உங்களுக்கு ஆறாம் இடத்துல வந்து புத பகவான் இருக்கிறார். மூன்று ஆறு கூடியவர் உச்சம். ஆறு கூடியவர் உச்சம் என்றால் ரெண்டு விஷயங்கள் நடக்கும். என்ன நடக்கும் அப்படின்னா, புதுசாக வேலை கிடைக்கும். நீங்கள் வேலைக்கே போகல, கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமையே நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற மாதிரி தின்ன சார் நான் வேலையை முடித்து எப்பப்பா வேலைக்கு போவப்பா, நான் வேலைக்கே போக மாட்டேன்ப்பா. நிறைய பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற பேர் வழி, அப்பா எனக்கு மட்டும் நீங்கள் ஒரு லாரி வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் கடகடான மேலே முன்னுக்கு வந்துடுவேன் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அப்பா உனக்கு முதல்ல இந்த வேலை செய்கிறதுனா என்னன்னு தெரியுமா, காலங்காத்தால நீ ஆறு மணிக்கு முன்னாடி எந்திரிச்சு நான் பார்த்ததே இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் தன்னோட லைஃப் ஸ்டைலே மாற்றிக்க மாட்டாங்க. ஆனால் பிஸ்னஸ் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு நினைப்பாங்க. லைஃப் ஸ்டைலை முதல்ல மாற்றிக்கிறதுக்கே ரெடியாக இருக்காதவங்க பிஸ்னஸ்க்காக எப்படி தன்னை அடாப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ ஆறாம் இடத்துல சூரிய புத பகவான் உச்சம் பெறுகிறார். அப்போ உங்களுக்கு உடனடியாக ஒரு வேலை என்பது கிடைக்கும். வேலை கிடைக்கிறவங்களுக்கு, அதை நோக்கி எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு, அரசு பணி எழுதியிருக்கேன் சார், அரசு பணி எனக்கு வந்து ஒரு இது மட்டும் வந்ததுன்னா போதும் சார், ஒரு கவுன் கவுன்சிலிங் கால் வந்தால் போதும் சார், நான் வந்து பழச்சிப்பேன் சார், நான் எதையாவது பண்ணி வந்துடுவேன், எனக்கு நிறைய தகுதிகள், உடற்கூறு தகுதிகள்லாம் இருக்குது, நான் வந்து இது மாதிரி பண்ணியிருக்கேன், உயரம் தாண்டுதல், நீளம் தாண்டுதல் சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்கேன் போன்ற விஷயங்கள் எல்லாம். ஆறு கூடிய புதன் வந்து உச்சம் பெறுகிறார். ரண ருண ரோக சத்துருஸ்தானம் என்பதால் வியாதி, கடன், கஷ்டம் போன்றவற்றை தருபவர், எதிரிகளையும் தருவார். அதை நம்ம அப்புறம் பார்ப்போம். முதல்ல ஆறு குடையவன் உச்சம் பெறுவதால் வேலை கிடைக்கிறத பார்க்குறோம். அடுத்ததாக ஒன்று எட்டு குடையவன் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். யாரு? செவ்வாய் பகவான். ஒன்று எட்டு குடையவன் ஏழாம் வீட்டில் இருந்தால் என்ன ஆகும்? இப்போ ஃபாரின் போகிற ஆஃபர்ஸ்லாம் வருது இல்லையா? சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஃபாரின் போகிறதுக்கு நான் சொன்னேன் ரெண்டு ஏழு கூடியவன் ஐந்துலேருந்து யோகங்களை தருவாருலாம் சொன்னேன். இருந்தாலும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஃபாரின் போகிறதுக்கான விஷயங்களில் பணம் கட்டி போகலாமா? இப்போ ஆஸ்திரேலியா போகணும் சார், ஏஜென்ட் யாராவது கிடைப்பாங்களா? பணம் கட்டி போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குமா? போன்ற விஷயங்கள்லாம் தேடுவார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் என்ன ஏற்படும் என்றால் உங்களுக்கு வந்து பெருத்த ஏமாற்றமும் மனச்சரிவும் ஏற்படும். தயவு செஞ்சு தகுதி சுற்றின் அடிப்படையிலே உங்களுக்கு திறமை இருந்தால் ஃபாரின் போங்க, இல்லைன்னா நீங்கள் போக வேண்டாம், காத்துருங்க. ஆனால் அதற்கு இல்லாமல் நீங்கள் பணம் கொடுத்து போக தயவுசெய்து முயற்சிக்காதீங்க. அப்படி ஒரு முயற்சி என்பதே உலகில் இல்லை. சார் ஃபாரின் ஏஜென்ட்டுக்கிட்ட கேட்டார் சார், ஏஜென்ட்டுக்கிட்ட பணம் கொடுத்து தான் சார் போகிறேன். ஸ்ரீலங்கன்ஸ் நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் ஆஸ்திரேலியா போகணும் சார், ஏஜென்ட் பணம் வாங்கினார் சார், ஏமாற்றிட்டாங்க சார். நிச்சயம் ஏமாற்றுவார்கள். ரெண்டு ஏழு கூடைய இது இவருடைய வீட்டில், சுக்கிரனோட வீட்டில் யார் இருக்கா? செவ்வாய் இருக்கார். இப்போது அடுத்ததாக மேஷராசிக்காரர்கள் எதெல்லாம் கவனமாக இருக்கணும் என்றால், ஒரு விஷயம், முக்கியமான விஷயத்தில் கவனமாக இருக்கணும். என்ன? ரெண்டு ஏழு கூடிய சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் இருந்தாலும் சூரியனோடு சுக்கிரன், சுக்கிரன் அங்கே பகை பெற்று அமர்ந்திருக்கிறார். அப்போ பண வரவு இருந்தாலுமே பெரிய விஷயங்களை நீங்கள் எதுவும் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். அதே நேரத்தில் ஆறாம் இடத்துக்கு அதிபதியாகப்பட்ட புத பகவான் உச்சம் பெறுவதால், உச்சம் உச்சம் வேற, ஆட்சி வேற. கன்னியில புத பகவானுடைய பிஹேவியரே வேற, மிதுனத்தில் அவரோட பிஹேவியர் வேற. மிதுனத்தில் அவர் ஆட்சி, கன்னியில அவர் உச்சம். உச்சம் பெற்ற புத பகவான் என்ன செய்வார் என்றால் வியாதி, கடன், கஷ்டத்தெல்லாம் தீர்த்து வைப்பார். அந்த அதனால் நிறைய சத்துருக்களை உருவாக்குவார். சத்துருக்கள் சத்துருக்களை வேற யாரும் உருவாக்கலை, நம்ம தான் உருவாக்குறோம். ஒரு விட குட் டேர்ம்ஸ் பேட் டேர்ம்ஸ்ங்கிறது யார் முடிவு பண்ணுறோம்? நம்ம தான் முடிவு பண்ணுறோம். நல்லா பழகினவன் தான் உண்மையிலேயே சார் எனக்கு எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸு சார், நான் பெரிய வாழ்க்கையில் பெருசாலாம் எதுவும் சாதிக்கலை, ஆனால் எனக்கு எதிரின்னு யாரும் கிடையாது சார் என்பவர் தான் உண்மையிலேயே வாழ்க்கையில் ஜெயிச்சவங்க. நைட்டு படுத்தா நிம்மதியாக தூங்கணும் சார். எப்போ என்ன நடக்குமோ, எது என்ன நடக்குமோ, அவன் ஏதாவது ஏழரை இழுத்து விடுவானா, இவன் ஏதாவது ப்ராப்ளம் பண்ணுவானா என்று பயந்து கொண்டே இருப்பது பேர் வாழ்க்கை அல்ல. வாழ்க்கையினுடைய பிரதான நோக்கமே நிம்மதி தான். அந்த நிம்மதியை தேடி தான் நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதற்காக தான் வீடுகள் கட்டிக்கொள்கிறோம். அதற்காக தான் நம்ம ஏசிலேருந்து லைட்லேருந்து ஃபேன்லேருந்து எல்லாத்தையும் மாட்டிட்டு உட்காந்துருக்கோம். ஆனால் அந்த நிம்மதியை தொலைக்கின்ற விஷயமாக இருக்கும். ஒருத்தர் தேவையில்லாமல் சத்துருவாக்கிட்டேன் சார், சும்மா இவெல்லாம் என்ன பண்ணிட போகிறான்னு நினச்சேன் சார், அவன் இன்னைக்கு வளர்ந்து நிற்கிறான் போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். மேஷராசிக்காரர்கள் சத்துருக்களுக்கு வந்து ஹேண்டில் பண்ணும்போது ஒரு துரோகி உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிட்டான், நல்லா துரோகம் தான் பண்ணிட்டான், போடா இனிமேல் என் வாழ்க்கையில மூஞ்சில முழிக்காது என்று சொல்வதால் அதற்கு தருகின்ற மிகப்பெரிய தண்டனை. அவங்க கூட உட்காந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்காதீங்க. அவனுக்கு அடுத்த நாள் எதிர்காலம்னு ஒன்று கிடையாது. ஆனால் நமக்கு உங்களுக்கு அப்படி கிடையாது. உங்களுக்கு அடுத்த நாளுக்கான எதிர்காலம் இருக்கிறது, அடுத்த நாளுக்கான வாழ்க்கை இருக்கிறது. அடுத்த நாளை பற்றி யோசிக்காதவங்க கூட உங்களுக்கு என்ன சண்டை? ஸோ அப்போது துரோகத்தை கடந்து செல்லுங்கள். ஆறு அப்போ துரோகம் நடக்குங்கிறீங்களா? நிச்சயம் நடக்கும். ரெண்டு ஏழு கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு சூரியனோடு இருக்கும் பொழுது, ஆறு கூடிய புதன் ஆட்சி பெறும் பொழுது, உச்சம் பெறும் பொழுது சத்துருக்கள் நிச்சயம் வருவார்கள். அந்த சத்துருக்களை நீங்கள் கடந்து செல்லுங்கள்.
சத்துருக்களுக்கு நீங்கள் வேல்யூ கொடுக்காதீங்க போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுங்கள். ஆறாம் இடம் என்பது கடனை திருப்பி தருதல். இந்த மாதம் ஃபுல்லாக கடனை கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி தந்துடுவீங்க. இருந்தாலும் அப்போது மேஷராசிக்காரங்களுக்கு பொதுவாக என்ன நடக்கும்? பொதுவாகவே தன லாபங்கள், போட்டு வச்ச பணமெல்லாம் திரும்பி வரப்போகுதுன்னு சொன்னேன். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு வந்து என்ன சொன்னேன், மனைவி விஷயத்துல வெளிநாட்டு விஷயங்களில் பணம் கொடுக்காதீங்கன்னு சொன்னேன், அதை தவிர்க்கணும். மூன்றாவது விஷயமா என்ன சொன்னேன், உங்களுக்கு சுக்கிரன் வந்து சிம்மத்தில் தான் இருக்கிறார், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் எதுவும் பண்ண வேண்டாம்னு சொன்னேன். நான்காவது விஷயம், புதன் உச்சம் என்பதால் வேலை கிடைக்கும்னு சொன்னேன். ஐந்தாவது விஷயம், தேவையில்லாமல் எதிரிகளை உருவாக்கி விடாதீர்கள் என்று சொன்னேன். இந்த அஞ்சு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கை சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில், ஸ்ரீமடம்னா நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்க ஸ்ரீமடம். இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் இருக்குது, நம்ம சென்னையில் இருக்குது. இங்கே விஷ்ணுமாயா ஐந்து ஆறு அடி உயர பெரிய சிலையாக எழுந்தருளி இருக்கிறார். உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடையாது. கேரளா போனால் கூட எல்லாம் சின்ன சின்ன சிலை தான் இருக்கும். இதுதான் பெரிய சிலாரூபமாக ஆறு அடி அனுகிரக மூர்த்தியாக விஷ்ணுமாயா வருபவர்களுக்கெல்லாம் பலன்களை வாரி வாரி தரும்படியாக எழுந்தருளுகிறார். தினமும் மாலை இங்கே ஹோமங்கள் நடக்கிறது விஷ்ணுமாயாவிற்காக. உங்கள் குடும்பத்தில் என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை தீர்த்து தரோம். நாற்பத்தெட்டு நாள் உங்கள் சங்கல்பம் பண்ணி உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து தரோம். அதற்கேற்ற ஹோமங்கள் எல்லாம் இங்கே நடக்கிறது. ஸோ உங்கள் ஜாதகத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபோன் பண்ணி இந்த விஷ்ணுமாயா ஹோமங்களுக்கு நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பருக்கு உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.